பெருமதிப்பிற்குரிய சைதை துரைசாமி ஐயா அவர்களே, பெருமதிப்பிற்குரிய பாண்டே அவர்களே, மரியாதைக்குரிய காயத்ரி மேடம் அவர்களே, சார் நான் உங்ககிட்ட ஏன் ஆசீர்வாதம் வாங்கினேன்னா, நீங்கள் எம்ஜிஆரை தொட்டிருப்பீங்கல்ல சார், ஜெயலலிதா அம்மா கிட்ட உங்க சர்வீஸும் பட்டிருக்கும்ல சார், ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்கல்ல சார். உங்ககிட்ட வாங்கினா அவங்க கிட்ட வாங்கின மாதிரி தான் சார். அதனால நீங்க குறைச்சவர் கிடையாது சார். லட்சக்கணக்கான மக்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க, வாழ்க்கை கொடுக்குறீங்க. உங்க ஆசீர்வாதத்தை திருப்பி வாங்க முடியுமா சார்? சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வாங்கிக்கிறது தான். பாண்டே சார் கிட்ட ஏன் ஆசீர்வாதம் வாங்கினேன்னா, நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான். கமலஹாசன் சார் அவருக்காக தான் இந்த வரியை எழுதினாருன்ட்டு எனக்கு தோணுது. என்னுடைய ஆராய்ச்சிகளின்படி சாரோட பிறந்த நாளை நான் இன்டர்நெட்ல பார்க்கும்போது, if it is correct, ஐப்பசி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் நீச்சம். ஆனால் அது ப்ராப்பராக நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சிருக்கு. ஒரு அஸ்ட்ராலஜர் ரிசர்ச்சர்ன்றதுனால சொல்கிறேன். அந்த வகையில் வந்து ராஜராஜன் சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர், சூரியன் நீச்சமாகி நீச்சபங்கம் பெற்றவர். அது மாதிரி இவருக்கு பாஷா படத்தில் வர மாதிரி நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலேயும் அரசியல் ஊறி போன ஒருத்தனால தான் இந்த pure politics கதை எடுக்கவே முடியும். நான் வியந்திருக்கிறேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சாணக்கியால? அந்த தம்பி கேட்பார் இல்லையா, அப்படிதான். தினமலர்ல என்ன பண்ணீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல என்ன பண்ணீங்க, தந்தி டிவில என்ன பண்ணீங்க? அந்த நாடி நரம்பு ரத்தம் சதல அரசியல் ஊறி இருக்கு சார். அவர்கிட்ட படிச்ச எல்லாருமே எல்லா கட்சியிலிருந்தையும் வந்து படிச்சாங்க. நான்லாம் இப்ப வந்து அவர்கிட்ட படிச்சுட்டு சொந்தமா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே முடிவு பண்ணிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். அதுவும் 234 தொகுதியிலையும் நிக்கிறதுக்கு, not even Tamil Nadu, இந்திய அளவுல 543லயும் நிக்கிற அளவுக்கு அவர் வந்து சொல்லி கொடுத்துருக்கிறாருன்னா நம்புவீங்களா? ஸோ நாளைக்கு வந்து ஒரு இந்திய அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்தி அவரு. நீங்க வேணா வந்து சாணக்கியனாகவே இருக்கலாம் நினைக்கலாம் சார். ஆனா உங்க உடம்பு ஃபுல்லா வந்து அரசியல் இருக்கிறதுனால காலம் வந்து உங்களை சத்திரியனா மாத்தும். நீங்க நேரடி அரசியலுக்கு வரணும். வந்தா மக்களுக்கு அது நல்லது, மக்களுக்கு அந்த வகையிலையும் சேவை செய்யலாம். சாணக்கியனா இருக்கிறத விட சத்திரியனா மாறுங்கன்ட்டு ஒரு வேண்டுகோளை விடுத்து உங்களை வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.